Welcome to Amma Pappu story time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற திருக்குறள் எது தெரியுமா? மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போலாமா? சரத் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். நிறைய கனவுகளோடு படித்து முடித்த உடனே மும்பைக்கு ட்ரெயின் ஏறினான். ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா அவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அவன் கொண்டு இருந்த பையை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. யாரும் தெரியாத அந்த மும்பையில் அவன் என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு ஒரே துக்கமாக போயிடுச்சு. அவன் ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சிருந்த டைரியை கூட அதையும் மிஸ் பண்ணிட்டான். தன்னோட நண்பர்களை எப்படி தொடர்பு கொள்றதுன்னு அவனுக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வாசப்படியிலேயே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தான். நைட்டு பதினோரு மணியும் ஆயிடுச்சு. யாரோ அவனோட தோளை தொடுற மாதிரி இருந்துச்சு. சட்டுன்னு திரும்பி பார்த்தா ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர் இருந்தார். ஹிந்தியில் அவர் ஏதோ கேட்டார். அவனுக்கு புரியல. ஐயா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்னா சரத்து. ஓ, தமிழா தம்பி, உன்னை மதியத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்படி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கியே, யார்ப்பா நீ அப்படின்னு கேட்டாரு. சரத் நடந்த முழு கதையும் சொன்னான். அதோட தன்னோட வறுமையான வாழ்க்கையை பற்றியும் அவர்கிட்ட சொன்னான். கவலைப்படாதவா, சாப்பிட்டுக்கிட்டே பேசலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கடைக்கு கூட்டிட்டு போனாரு. என்னோட பேரு முன்னா, இந்த மும்பையில் நான் ரிக்ஷாக்காரனா இருக்கேன், உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா என்னோட தங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட சரத்துக்கு பாலைவனத்துல தண்ணீர் வந்த மாதிரி சந்தோஷம் கிடைச்சிச்சு. சரத் வேலை தேடி அலைஞ்சான். ரெண்டு மாசத்துல நல்ல வேலை கிடைச்சிருச்சு. அவனோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்ட அந்த கம்பெனி மேனேஜரு, சர்டிஃபிகேட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீ ஒழுங்கா வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை கொடுத்தாரு. அவனும் கஷ்டப்பட்டு உழைச்சான். முதல் மாச சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். அதை வாங்கிட்டு வந்தான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்களுக்கு பார்ட்டி கொடு, எங்களுக்கு பார்ட்டி கொடுன்னு கேட்டாங்க. இன்னொரு நண்பன் சொன்னான், இல்லை இல்லை, அவன் அவனோட முதல் மாச சம்பளத்தை அவனோட அப்பா அம்மாவுக்கு அனுப்பட்டும் அப்படின்னு சொன்னான். ஆனால் சரத் என்ன பண்ணான் தெரியுமா? முதல் மாச சம்பளத்தை அவனோட அப்பா அம்மாக்கோ நண்பர்களுக்கோ கொடுக்காம முன்னா கிட்ட கொண்டு போய் கொடுத்தான். கொடுத்து நன்றி தெரிவிச்சான் முன்னாக்கு. முன்னாவோ அந்த பணத்தை அவன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு கண் கலங்க சரத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டாரு.
இதை தான் திருவள்ளுவர் என்ன சொல்லுவாரு தெரியுமா? மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? குற்றமற்றவரோட உறவை நம்ம எப்போதும் மறக்கக்கூடாது. துன்பம் வந்த காலத்துல நம்மளுக்கு யாரு உறுதுணையா இருந்து உதவி பண்ணாங்களோ அவங்க நட்பை எப்பயும் கைவிடக்கூடாது. என்ன குட்டீஸ், உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்மளுக்கு யாரு உதவி பண்ணாலும் அவங்க உதவியை நம்ம என்னைக்கும் மறக்கக்கூடாது. அவ்வளோதான். அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.